ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஆர்எஸ்டி கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஆல் டைம் ஃபேவரட் கருவாடு பிடிச்ச எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க நெத்திலி கருவாடு. அதாவது ரசத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும் சூப்பராக மேட்ச் ஆகும். இது கூடயே வந்து நண்டு மசாலாவும் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸில் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது நெத்திலி கருவாடு தான். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதாவது மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வெங்காயத்தை ஸ்ட்ரெயிட்டாகவே போட்டுக்கலாம். இதுக்கு தாளிப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். நெத்திலி கருவாடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தலையை பிச்சுட்டு சுடு தண்ணியில் போட்டு நல்லா அதை ஊற வச்சு நல்லா கழுவி எடுக்கணுங்க. ஏன்னா அதில் மண் நிறைய இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி கழுவி எடுத்திங்கன்னா அதுக்கு நமக்கு மண்ணெல்லாம் போயிடும். அது உப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அது நீங்கள் சுடு தண்ணி ஊற்றும் போது நமக்கு எல்லாமே கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஆனால் இதில் உப்பு போடும்போது கொஞ்சம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு தக்காளியை ஒரு ரெண்டே ரெண்டு சுற்றி சுற்றி நான் வந்து மிக்சியில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நமக்கு மையாக அரைக்க வேணாம், ஒன்றும் பாதியமாக அரைச்சாலே போதும். சேர்த்துட்டு இது நல்லா அதை நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நீங்கள் அப்புறமா பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா அது வதங்கி வரட்டும். உப்பு நீங்கள் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. அதாவது தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க உப்பு. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ஒரு கோலி குரும்பு சைஸ்க்கு புளியை நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு வெங்காயம் தக்காளி அந்த புளி ஊற்றின பச்சை வாசனை எல்லாம் நமக்கு கரெக்டாக நமக்கு போயிட்டு கரெக்டாக பக்குவமாக ஒரு தொக்கு பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. நமக்கு அந்த புளியோட பச்சை வாசனை வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்து நல்லா கிரேவியாக வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அந்த நெத்திலி கருவாடை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சுடு தண்ணீர் போட்டதால் நமக்கு கொஞ்சம் வெந்து தான் இருக்கும் நெத்திலி கருவாடு. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாங்க. அதுலேயும் நல்லா அது வெந்து வரட்டும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஒரு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி இப்போவே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நல்லா கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் தான். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா கரெக்டாக நமக்கு தொக்கு பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான நெத்திலி கருவாடு தொக்கு ஃப்ரை எது வேணால் சொல்லலாங்க. சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது ரசத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெத்திலி கருவாடு பிடிக்காதவங்க கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்களா, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நண்டு மசாலா தான். நண்டு நம்ம இப்படி தாங்க வாஷ் பண்ணணும். நண்டு வந்து நல்லா அது உள்ளே வந்து ஒரு மாதிரி கொழுப்பு மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா எடுத்துட்டு அதை வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நண்டு செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாமே ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ஒரு நாலு சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். அப்போ வந்து நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இந்த நண்டு பார்த்திங்கன்னா நமக்கு சளி பிடிச்சிருந்தாலோ இல்லை நமக்கு கோல்டு அதிகமாக ஆயிடுச்சுனாக்கோ இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, நமக்கு சூப்பராக கேட்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேம் அளவு தான் எடுத்திருக்கேன். பூண்டு இஞ்சியும் கொஞ்சமாக புதினா இலைகளும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. இது நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போது ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இது ஒரு சின்ன சைஸாக தான், மீடியம் சைஸாக ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அது வதங்கி வரட்டும். நமக்கு நல்லா மசிஞ்சு வரணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா சீக்கிரமாக நமக்கு மசிஞ்சு வந்துடும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச நண்டை சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மசாலாலாம் உள்ளே போகிற மாதிரி நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த மசாலாலாம் நல்லா இது அந்த நண்டு நல்லா ஊறி வரும். நல்லா நல்லா ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. நண்டு வந்து சீக்கிரமாகவே வெந்துடுங்க. எறா மாதிரி தான் சீக்கிரமாக வெந்து வந்துடும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு.
லாஸ்ட்டாக வந்து நான் வந்து சீரகமும், அதாவது ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதை வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருந்தாங்க, அதை நான் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சேர்க்கறதுனால நமக்கு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அதிகமாகுங்க. லாஸ்ட்டாக வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளோ இல்லை புதினா இலைகளோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான நண்டு மசாலாவும் நெத்திலி வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி கிச்சனை சப்போர்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.